மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வரான பிறகு பேசும்போது தன்னுடைய ஆட்சியில் நீதி, நேர்மை, நியாயம் இருக்கும் என்று மக்களுக்கு உறுதியளித்தார். அதை செய்தும் காட்டினார். ஒரு நாள் கோட்டைக்கு செல்வதற்காக எம்ஜிஆர் வீட்டிலிருந்து புறப்பட தயாராகிறார். அப்போது முதியவர் ஒருவர் ஐயா என்று எம்ஜிஆர் காலில் விழுந்த வண்ணம், உங்கள் உதவியாளர் ஒருவர் கல்லூரியில் பொறியாளர் சீட்டு வாங்கி தருகிறேன் என்று சொல்லி ரூபாய் 45,000 வாங்கிக் கொண்டு ஏமாற்றி விட்டார் என்று அழுது கொண்டே சொன்னார். எம்ஜிஆர் உடனே அவரிடம், அந்த நபர் இங்கு இருக்கிறாரா, யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்க, ஒருவர் அங்கே கூடியிருந்த கூட்டத்தில் இருந்து நழுவ பார்த்தார். உடனே அந்த முதியவர் அவரை சுட்டி காட்டியதும் எம்ஜிஆர் அவரை அழைத்து கன்னத்தில் ஒரு அறை விட்டார். அந்த முதியவரின் முகவரி, எந்த கல்லூரியில் இடம் வேண்டும் என்கிற விவரங்களை தன் உதவியாளரை வைத்து குறிப்பெடுத்துக் கொண்டு, நீங்கள் வீடு போய் சேருங்கள், உங்கள் பணம் வந்து சேரும், உங்களுக்கு தகுந்த தகவல்கள் அனுப்ப ஏற்பாடு செய்கிறேன் என்று முதியவரை ஆசுவாசப்படுத்தி அனுப்பினார். பின்பு கோட்டைக்கு தன் உதவியாளர் செய்த செயலை எண்ணி வருத்தத்துடன் செல்கிறார். மறுநாள் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் கருணாநிதி, முதல்வர் எம்ஜிஆரின் உதவியாளர் ஒருவர் ஒரு முதியவர் மகனுக்கு கல்லூரியில் பொறியாளர் சீட்டு வாங்கி தருவதாக உறுதியளித்து பணம் வாங்கி ஏமாற்றி விட்டாரமே என்று பேசினார். பதிலுக்கு எம்ஜிஆர், உண்மைதான், எனக்கு கிடைத்த தகவலின்படி அந்த உதவியாளரை பணி நீக்கம் செய்துவிட்டேன், பணம் கொடுத்தவருக்கு திரும்ப கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்துவிட்டேன் என்றார். மாலையில் எம்ஜிஆரை சந்தித்த மற்ற உதவியாளர்கள் இது எப்படி கருணாநிதிக்கு தெரிந்தது என்று கேட்டனர். ஏன், எப்படி, எதற்காக, யார், யார் மூலமாக அவருக்கு தெரிந்தது என்று கேட்பதை விட அந்த விஷயத்தின் உண்மை தன்மையை அறிந்து அதற்கான பரிகாரம் செய்வது, நீதி நியாயம் வழங்குவதுதான் முறை. தவறு நடந்திருந்தால் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். அவர் கேட்ட கேள்வியில் தவறு ஒன்றும் இல்லை. அதற்கான பதிலையும் நான் அளித்து விட்டேன். அது என் கடமையும் கூட. ஆனால் மற்ற அரசியல்வாதிகளாக இருந்தால் எப்படி நினைப்பார்கள் என்றால், நம் வீட்டில் நடந்த விஷயம் எப்படி கருணாநிதிக்கு தெரிந்தது என்றுதான் யோசிப்பார்கள். தன் உதவியாளர்கள் உடன் இருந்தவர்களை சந்தேகப்பட்டு அந்த விஷயத்தில் உள்ள நியாயத்தை விட்டு விடுவார்கள். எனவே நியாயத்திற்கு உட்பட்டு எந்த விஷயமாக இருந்தாலும் தீர்மான முடிவு எடுத்தால் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்றார் எம்ஜிஆர் அவர்கள். இங்கேதான் எம்ஜிஆர் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார். எம்ஜிஆர் தன் வீட்டில் விசேஷமாகவும் சிறப்பாகவும் பொங்கல் விழாவை கொண்டாடுவார். பொங்கல் விழா நாளன்று நடிகர், நடிகைகள், பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், கட்சி பிரமுகர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பல முக்கிய விருந்தினர்கள் பலரும் எம்ஜிஆர் வீட்டுக்கு விஜயம் செய்வது வழக்கம். அத்துடன் ஏராளமான ரசிகர்கள், பக்தர்கள், கட்சி தொண்டர்கள், தாய்மார்கள் பெருந்திரளாக வந்திருந்து எம்ஜிஆரை சந்தித்து வாழ்த்துக்கள் பெறுவது வழக்கமாக இருந்தது. அனைவருக்கும் பொங்கல் விருந்தாக காலை சிற்றுண்டி, மதிய உணவு வழங்கப்படுவது வழக்கம். ஒருமுறை பொங்கல் விழாவிற்கு அரசு அதிகாரிகள் அதிகம் பேர் வந்திருந்தனர். அப்போது காவல்துறை ஆணையராக இருந்த திரு ஸ்ரீபால் வருவதாக இருந்தது. அவர் வந்ததும் காலை 9:30 மணிக்கு அனைவரும் சிற்றுண்டி சாப்பிடலாம் என்று சொன்னார் எம்ஜிஆர். ஆனால் போக்குவரத்து நெருக்கடி காரணமாக ஸ்ரீபால் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. இருந்தாலும் அவர் வருகைக்காக காத்திருந்து பின்னர் அவர் வந்ததும் தன்னுடன் உட்கார வைத்து அதிகாரிகள், அமைச்சர்கள் ஆகியோருடன் காலை சிற்றுண்டி அருந்தினார் எம்ஜிஆர் அவர்கள். இப்படி உயர் அதிகாரிகளுக்கு உகந்த மரியாதை அளித்து மதிக்கும் பண்பாளர் எம்ஜிஆர் அவர்கள்.